எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். ஹரியானா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தலுக்கான ஓட் கவுண்டிங் இப்போ போயிட்டு இருக்கு. நம்ம பேசுகிற சமயத்தில் ஹரியானாவில் வந்து பெரிய இழுபறி ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஹரியானாவில் எக்ஸிட் போல்ஸ் வந்து காங்கிரஸுக்கு சாதகமாக அமைந்தது. அங்கே இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை ஆதரவோட ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு தகவல் இருந்த சமயத்தில் தான் இப்போ வந்து பாஜகவும் கொஞ்சம் லீடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஹரியானாவில். ஸோ ஹரியானாவில் பொறுத்த வரைக்கும் நெக்குன்னு நெக்குன்னு தான் சொல்லணும் ரேஸு. இரண்டு கட்சிகளுமே ரொம்ப கடுமையாக மோதிட்டு இருக்கிற சமயத்தில் ஹரியானாவில் ஒரு பெரிய இழுபறி ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் காங்கிரஸுக்கு ஒரு கேக் வாக்கா இருக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கு தொங்கு சட்டமன்றம் தான் அமையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லுச்சு. ஆனால் இப்போ வந்து காங்கிரஸ் வந்து நல்ல ஒரு மெஜாரிட்டியோட போயிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு லீட் எடுத்திருக்காங்க காங்கிரஸ். பாஜகவுக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரொம்ப தடுமாற்றமாக தான் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் ஒரு மிக முக்கியமான அரசியல் முடிவை நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தாகணும். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரோட லெப்டினன்ட் கவர்னராக இருக்கக்கூடிய மனோஜ் சின்ஹா இந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் ஐந்து நபர்களை ஜம்மு அண்ட் காஷ்மீரோட எம்எல்ஏவா நாமினேட் பண்ணுறாரு. இந்த ஒரு முடிவு தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரை தாண்டி தேசிய அளவில் பெரிய விவாதமாக மாறி இருக்கு. எதற்காக ஒரு ஆளுநர், அதுவும் தேர்தல் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் ஓட் கவுண்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி ஐந்து எம்எல்ஏக்களை நியமனம் பண்ணணும் அப்படின்ற கேள்வியை எதிர்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இதற்கான பின்னணி குறித்து தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மொத்தம் தொண்ணூறு தொகுதிகள் இருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பத்தாண்டுகள் கழிச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்போதான் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இந்த சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டங்களாக நடந்து முடிந்தது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை இப்போ போயிட்டு இருக்கு. ஜம்மு பகுதியில் நாற்பத்தி மூன்று தொகுதிகளும் காஷ்மீர் பகுதியில் நாற்பத்தி ஏழு தொகுதிகளும் இருக்கு. அதான் ஜம்மு பகுதிகளை வந்து ஹிந்து மக்கள் அதிகம் வாழும் தொகுதி, காஷ்மீர் பகுதி வந்து இஸ்லாம் மக்கள் அதிகம் வாழும் தொகுதி. ஸோ பாஜக இந்த வாட்டி இந்த தொண்ணூறு தொகுதிகளும் போட்டி போடல, மாறா அறுபத்தி ரெண்டு தொகுதியில மட்டும்தான் போட்டி போட்டாங்க. ஜம்மு பகுதியில் அனைத்து இடங்களையும் போட்டியிட்ட பாஜகவால காஷ்மீர் பகுதியில் அங்க இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளும் போட்டி போட முடியல. காஷ்மீர் பகுதியில் கொஞ்சம் தொகுதியில தான் பாஜக போட்டி போட்டாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் வாக்கு அங்க வந்து பாஜகவுக்கு கிடைக்காது, அங்க ஒரு பெரிய எதிர்ப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு கணக்கால பாஜக காஷ்மீர் பகுதியில எல்லா தொகுதியிலும் போட்டி போடல. அறுபத்தி இரண்டு தொகுதிகளை தான் பாஜக போட்டி போட்டாங்க. இறுதியில வந்து என்ன வியூகம் வகுத்தாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்கள், அப்புறம் சின்ன சின்ன கட்சியில இருக்கும் இல்லையா, அந்த கட்சியோட வேட்பாளர்கள் அவங்க ஒருவேளை ஜெயிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆதரவோட நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கோடு தான் பாஜக செயல்பட்டது. ஆனால் இந்த கணக்குக்கு மாறா எக்ஸிட் போல்ஸ்லாம் போனதுனால எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து அங்கே வந்து அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஐந்து நபர்களை எம்எல்ஏக்களை நாமினேட் பண்றாரு.
அதாவது ஒரு கவர்மெண்ட் இன்னும் ஃபார்ம் ஆகலை, அங்கே ஸ்டேட் அசம்பிளி இன்னும் ஃபார்ம் ஆகலை. இந்த ஸ்டேட் அசம்பிளிலாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவர் வந்து ஒரு ஐந்து எம்எல்ஏக்கள் நாமினேட் பண்ணுறாரு. இந்த நாமினேஷன் தான் பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. ஒருவேளை எக்ஸிட் போல் சொன்னது மாதிரியே பாஜகவுக்கு ரொம்ப பின்னடைவாக போச்சு அப்படின்னா இந்த ஐந்து எம்எல்ஏக்களும் பாஜக பக்கம் நின்று பாஜகவுக்கு சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்புல ஆதரவா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அரசியல் கணக்கு இதுல பேசப்படுது. இதுதான் வந்து எதிர்கட்சிகள் மத்தியில ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் தொண்ணூறு தொகுதிகள் இருந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த ஐந்து எம்எல்ஏக்கள் வந்ததுனால அங்க தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளா மாறி இருக்கு. இந்த தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளில் மெஜாரிட்டி மார்க் வந்து நாற்பத்தி எட்டு. ஸோ இதுலயே வந்து காங்கிரஸ் எந்த அளவிற்கு தனிப்பெரும்பான்மை பெறுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்க சமயத்துல தான் இந்த நாற்பத்தி எட்டு மெஜாரிட்டி மார்க்கை யார் தொடுறாங்களோ அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு கிளைம் பண்ணுவாங்க அப்படின்ற தகவல் சொல்லப்படுற சமயத்துல தான் இந்த ஐந்து எம்எல்ஏக்களோட ஆதரவோட பாஜக கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போகுதா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஆளுநர் மனோஜ் சின்ஹாவோட முடிவு வந்து பல்வேறு மக்களிடையே ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சட்ட வல்லுநர்கள் எல்லாமே இதுல வந்து இரண்டு பக்கமா மோதிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு சரார் வந்து இந்த முடிவை ஆதரிக்கிறாங்க. இந்த முடிவை வந்து கவர்னரோட அதிகாரத்துக்கு உட்பட்டது. எல்லா யூனியன் டெரிட்டரிஸ்லுமே வந்து கவர்னரோட அதிகாரம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மத்திய பாஜக அரசு ரிவோக் பண்ணாங்களோ அதற்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதி இரண்டு யூனியன் டெரிட்டரிகளாக பிரிக்கப்பட்டது. அதற்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் டெரிட்டரிக்கு இப்போ மனோஜ் சின்ஹா ஆளுநராக இருக்காரு. இந்த சமயத்துல தான் பத்தாண்டுகளுக்கு அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இரண்டு முக்கியமான சட்டம் வந்து காஷ்மீர்ல இயற்றப்பட்டது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆளுநர் இரண்டு நபர்களை எம்எல்ஏக்களை நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த இரண்டுன்ற எண்ணிக்கை வந்து ஐந்தா மாறுது. அதாவது ஐந்து நபர்களை அங்க இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் எம்எல்ஏக்களை நியமிக்க முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து திருத்துறாங்க. யார் இந்த ஐந்து நபர்களை கேட்டீங்க அப்படின்னா இரண்டு பெண்கள், அப்புறம் காஷ்மீர் மைக்ரன்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, இந்த மைக்ரன்ட்ஸ் கம்யூனிட்டியிலிருந்து இரண்டு பேரை கவர்னர் வந்து எம்எல்ஏவா நாமினேட் பண்ணலாம். இன்னும் ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதியிலிருந்து ஒருத்தரை வந்து கவர்னர் நாமினேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சட்ட திருத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. இந்த சட்ட திருத்தத்தின்படி தான் இப்போ மனோஜ் சின்ஹா ஐந்து நபர்களை எம்எல்ஏக்களை நாமினேட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஐந்து பேர் யாருன்ற தகவல் இன்னும் வெளிப்படையாக சொல்லப்படல. ஐந்து பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அபிஷியல் தகவல் மட்டும் தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இந்த ஒரு புது அரசாங்கம் அமையிற சமயத்தில் இந்த நாமினேஷன் வந்ததுனால இது ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து இந்த முடிவுக்கு ஆதரவு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த நியமனத்திற்கு முன்னுதாரணமா புதுச்சேரியை வந்து அரசியல் நோக்கர்கள் பேசுறாங்க. அதாவது புதுச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரியா இருக்கு, அங்க வந்து இந்த நடைமுறை இருக்கு.
அதாவது மத்திய அரசின் அனுமதியோட அங்க இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் சில எம்எல்ஏக்களை நியமிக்க முடியும். அந்த நடைமுறையை தான் இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரோட கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதை எதிர்க்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கம்பேரிசனே முதல்ல தப்பு. ஏன்னா புதுச்சேரி வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு யூனியன் டெரிட்டரி. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இப்படி கிடையாது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாநிலமாக இருந்தது. அங்கே மாநில சட்டசபை இருந்தது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடைபெற்றுட்டு இருந்தது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை வந்து யூனியன் டெரிட்டரியை மாற்றி இப்போ மீண்டும் வந்து மாநில சட்டசபை வர்ற சமயத்தில் கவர்னரோட அதிகாரம் வந்து பெரிய கேள்விக்குறி எழுப்புது அப்படின்ற ஒரு கருத்தையும் வச்சுட்டு வராங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆளுநர் மனோஜ் சின்ஹாவோட இந்த நியமனத்திற்கு எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் பாஜகவிற்கு ஒரு விதமான பயம் வந்துருச்சு. ஒருவேளை தேர்தலை தோத்துருவோமோ அப்படின்ற ஒரு பயத்தோட கவர்னரோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஐந்து எம்எல்ஏக்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை வந்து பின்னடைவாக ஏற்பட்டாலுமே அசம்பிளியில வந்து பாஜக இந்த ஐந்து நபர்களோட ஆதரவோட ஆட்சி அமைக்கிறதுக்கான வியூகத்தை ரகசியமா அமைச்சிட்டு வராங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு வராங்க. இன்னொரு தீவிரமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கவர்னர் வந்து தன்னிச்சையா இப்படி நாமினேட் பண்ண முடியும் அப்படின்னா தொண்ணூறு தொகுதிகளுக்கும் நாமினேட் பண்ணிட்டே போயிடலாமே, அப்புறம் எதற்காக தேர்தல் வைக்கணும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் எதிர்க்கட்சிகள் எழுப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி பல்வேறு கோணங்கள், பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு கணக்குகள் மத்தியில தான் இந்த கவர்னரோட முடிவு வந்து நாடு முழுக்க பார்க்கப்படுது. இதற்கு பாஜக தலைவர்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்னா, கவர்னரோட டிஸ்கிரிஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கவர்னரோட அதிகாரத்துக்குட்பட்ட கவர்னர் விருப்பப்பட்ட மாதிரி அவரோட செயல்கள் இருக்கு, இதை வந்து யாருமே கேள்வி எழுப்ப முடியாது. அது மட்டும் இல்லாம ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தலில் பாஜக வந்து நாற்பது தொகுதிகளுக்கு மேல ஜெயிக்கும் அப்படின்ற கருத்தையும் வச்சுட்டு வராங்க. இதுல இன்னொரு முக்கியமான விமர்சனம் என்ன அப்படின்னா, ஜம்மு பகுதி ஹிந்து மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இங்க இருக்கக்கூடிய நாற்பத்தி மூன்று தொகுதிகளையும் பாஜக வந்து மெஜாரிட்டியோட ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவை இன்னும் ஐந்து தொகுதிகள் தான் இருக்கு. அதாவது தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். ஒருவேளை வந்து பாஜக ஜம்மு பகுதியில் அதிகமான இடங்களை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ஐந்து எம்எல்ஏக்கள் ஆதரவு அப்புறம் சுயேட்சைகளோட ஆதரவு எல்லாம் சேர்ந்து பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற கருத்து நிலவிட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல காங்கிரஸ் இப்ப வந்து நல்ல லீடு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதால பாஜகவால இந்த கணக்கை சாத்தியப்படுத்த முடியுமா, பாஜகவுக்கு இந்த ஐந்து நபர்கள் ஆதரவு அளிச்சாலும் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிற சமயத்திலே வந்து இரண்டு மாநிலங்களுக்குமே ஓட் கவுண்டிங் போயிட்டு இருக்கு. ஹரியானால முன்னாடியே சொன்னது மாதிரி இழுபறி தான் போயிட்டு இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எந்த அளவிற்கு இந்த ஆளுநரோட நியமனம், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு பாஜகவுக்கு எந்த அளவுக்கு உதவ போகுது அப்படின்றத நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நியமனங்களுக்கு அகைன்ஸ்டா எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி நீதிமன்றத்திற்கு போக போறாங்களா, இல்ல பாஜகவுக்கு இந்த நியமனங்கள் எப்படி ஆதரவா மாறப்போகுது அப்படின்றது நமக்கு வந்து விரைவில் தெரிஞ்சிடும். நன்றி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.